துணையாய் வருவது தூய நற்கல்வி. திருமந்திரம். கல்வி அழகே அழகு. நாலடியார். இளமையில் கல். ஔவையார். உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. புறநானூறு. எழுத்து, இலக்கியம், உரிச்சொல், கணிதம் ஆகியவற்றை கற்பிப்போர் கணக்காயர். இலக்கணத்தையும் அவற்றிற்கான பேரிலக்கியத்தையும் கற்பிப்போர் ஆசிரியர். சமய நூலையும் தத்துவ நூலையும் கற்பிப்போர் குரவர். கல்வி கற்பிக்கும் இடங்களை பள்ளி என்று குறிப்பிடும் நூல் பெரிய திருமொழி. ஓதும் பள்ளி என்று திவாகர நிகண்டு கூறுகிறது. கல்லூரி என்று சீவக சிந்தாமணி கூறுகிறது. ஒட்டிய சமயத்து உறுபொருள் வாதிகள் பட்டி மண்டபத்துப் பாங்கறிந்து ஏறுமின் என்று மணிமேகலை கூறுகிறது. ஆசிரியர் வாழும் இடத்தில் மாணவர்களும் அவருடன் தங்கிப் பயிலும் முறை குருகுல கல்வி. திண்ணைப் பள்ளிகளின் வேறு பெயர் தெற்றிப் பள்ளிகள். சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1857. அச்சு இயந்திரத்தை வடிவமைத்தவர் ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஜான் கூடன்பர்க். தமிழகத்தில் முதன் முதலாக அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்ட இடம் தரங்கம்பாடி. இந்தியாவில் முதன் முதலில் அச்சேறிய மொழி தமிழ். இந்திய கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் சார்லஸ் வுட் அறிக்கை. சீருடை, தாய்மொழி வழிக் கல்வி ஆகியவற்றை பரிந்துரைத்தது ஹண்டர் கல்விக்குழு. 14 வயதிற்கு உட்பட்ட அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி இந்திய அரசியலமைப்புச் சட்டம் உறுப்பு எண் 45.